கிறிஸ்தவுக்குள் அன்பான கத்தரது யாவும் கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கத்தர் சில உங்களை விட்டு விலக காரணம் என்ன காரணம் புரிஞ்சு போவாங்க இது ஏன் தேவடைய சுத்தமா இல்ல நான் செஞ்ச குறையா பத்து ஆண்டுகளா பழகின ஆனால் என்னைய கத்தர் அந்த மகனோடு என்னை பிரித்து வச்சுட்டார் தேவடைய மனுஷனுடைய சித்தமா என்று பார்க்க போகிறோம் சில மனிதனை உங்க கூடையே இருப்பாங்க ஆனா நீ பண்ணிகிட்டே இருப்ப உன்னை காரணம் உன்னை விட்டு விலகி போவாங்க நீ அழுது புழம்புவ ஐயோ என் ஒரு நண்பனாச்சே நான் மகளை நான் நேசித்தனே என் என்று பார்க்க போகிறோம் கத்தர் சிலரை உங்களை விட்டு விலக காரணம் என்ன ஏன் ஆண்டவர் உங்களுடைய சிநேகிதனை பிரிக்கிறார் ஜெப நல்லா ஜோ பண்ணிகிட்டு இருப்பீங்க திடீரென்று தாபிதை சொல்லுற மாதிரி முகாந்திரமில்லாமல் என்ன செய்வாங்க உங்களை விட்டு நீங்குவாங்க திடீர்னு அவங்க பாட்னராக இருப்பாங்க உங்கள்கிட்ட விலகுவாங்க இது எதுனாலும் நம்ம பார்ப்போம் அதிகாரம் வாசிப்போம் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள் ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை நம்முடையவர்களாய் இருந்தார்கள் ஆனால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே எல்லோரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள் திடீர் பிரிஞ்சு போறாங்க இவங்க என்னுடைய நண்பரா ஏன் பிரிஞ்சு போறாங்க எனக்கு புரியல தேவடிய சித்தமிழாமல் கத்தர் ஒரு நீ ஜெபிக்க ஜெபிக்க ஒருவேளை உன் ஸ்நேகிதனாக இருக்கலாம் அவனை விட்டு விலகிறாருன்னா நீ ஜபிச்ச ஜபம் கத்தர் பிடிச்சு கொண்டு போவோம் வேதாகம்பத்தில் ஆதிகம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் தேவன் ஆபருகாம் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு காணனுக்கு போ உனக்கு நான் ஒரு ஆண் குழந்தை தருவேன் என்று சொல்லி வாக்கு தத்தம் ஆபுகாமுக்கு மட்டுந்தான் கொடுத்தார் இதில் என்ன ஆச்சுன்னா கூடவும் ஒருத்தர் போறார் லோத் சிறு நாட்கள் ஆகுது அவங்க காணானுக்கு பிரவேசித்து போகிற வழியிலே அவங்க ஆட்டு மந்தைகள் பெருக ஆரம்பித்தது நல்ல கவனிங்க இப்ப ஆபிரகாமுடைய மந்தையும் பெருகுச்சு லோத்துடைய மந்தையும் பெருகுச்சு இதனால் என்ன ஆச்சுன்னா பெருக பெருக லோத்தோடைய பணியாட்கள் ஆடு மேய்க்கிறவர்களுக்கும் ஆபிருகமுடைய ஆடு மேய்க்கர்களுக்கும் சண்டை உண்டாக்கப்பட்டுச்சு நீ ஏன் பக்கத்தில் வராத நான் தானியத்தை போடுறேன் அந்த ஆடுக்கு சாப்பாடு போகிறேன் ஓ ஆடு சாப்பிட்டு போகுது இனிமேல் கிழக்கு வந்தால் மேற்கு போனேன் வராத திடீர் என்று ஆபிருகாம் பார்த்த என்னடா எப்போ பார்த்தாலும் லோத்து ரொம்ப சண்டை போட்டு இருக்கிறாரே என்று சொல்லி ஒருவேளை உனக்கு கிழக்கு போனா போய்க்கும் நான் மேற்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் எடுத்தான் லோத்தை அனுப்பிட்டார் நல்ல நல்லா கவுனிங்க இந்த இடத்துல கத்தர் மீண்டும் ஆபருகாம்ட கத்தர் பேசுகிறார் நான் காண்பிக்க தேசத்துக்கு நீ முட்டு போ நான் உனக்கு ஆண் குழந்தை தருவேன் நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் சொன்னும் போது தன்னுடைய சகோதரிய மகனை லோத்த கூட்டிட்டு போய் ஆபிரகாம் வைத்தார் லோத்து கூட இருக்கிற வைக்கும் கத்தர் ஆபிரகாம் கிட்ட பேசவில்லை அமைதியா இருந்தார் இவங்களுக்குள்ள சண்டை வரும்போது என்ன செய்தார்கள் என்றால் இவங்க ஆட்டு மந்தை மேய்க்கிற மனுஷர்களும் இவங்களுக்குள்ளும் கூட ஒரு போராட்டம் வந்து என்ன செய்தார்கள்னா இவங்க விலகி போனார்கள் ஆதியாகவும் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலு பதினாலு அவசரம் வாசிங்க லோத்து ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கத்தர் ஆபிராமை நோக்கி உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார் நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் ஒருவன் பூமியின் தூளை என்ன கூடுமானால் உன் சந்ததியும் என்னப்படும் நீ எங்க கால் வைக்கிறியோ அதெல்லாம் உனக்கு சொந்தமாக்கப்படுவேன் சோதகுமரன் பட்டணம் பாவம் நிறைஞ்ச பூமியாக வந்துச்சு அபர்காம் சொல்றார் அபர்காம் குமர பட்டணத்தை அடிக்கப் போகிறேன் உடனே ஓடி போய் ஐம்பது நீதிமான் நாற்பது நீதிமான் இதில் லோத்து இருக்கிறார் குமர பட்டணம் எரிய போகுது அந்த இடத்தை விட்டு போ இவன் விரும்பி போனது லோத்து அவன் மனைவி ஐயா நான் வெகு தூரம் என்னால் ஓட முடியல உங்கள்கிட்ட நான் கிருபி பெற்றுக்கா நான் அந்த இருக்க மலையில நான் ஓடி போய் ஒழிந்துக்கிறேன் போ ஆனால் சோத பார்த்து திரும்பி நிற்காத ஓடினார்கள் தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் விட்டுட்டு ஓடுறாங்க தேவன் அந்த சோத குமர பட்டத்தில் அழிக்கிறார் திரும்பி பார்க்கறாங்க லோத்தோட மனைவி உப்பு தூணாயி விட்டாள் தன் மனைவி சொத்து எல்லாம் இழந்து போனாள் லோத் புரியல ஆண்டவரே ஏன் இப்படி செஞ்சிங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேட்கல லோத்து சம்பாதிக்கப்பட்ட ஆடுகள் மாடுகள் அத்தனையும் அழிஞ்சு போச்சு கடைசியில் தன் பிள்ளைகளோடு வேலை வரார் பாவத்து பிள்ளைகள் பாவம் செஞ்சு சாபத்திலேயே விழுந்து போனார் லோத்து தேவன் ஆபருகாமுக்கு சொன்னபடியாக கத்தர் காண போனார் சொன்ன மாதிரியே கத்தர் இருபத்தஞ்சு ஆண்டுகள் கடந்த பிறகு ஆபிரகாம் கத்தரை ஈசாக்கு கத்த கொடுக்க அவன் செல்வந்தனாக தேவன் ஆபருகாமை ஆசிர்வதித்தான் அப்பதான் தேவன் தெரிஞ்சு கொண்ட ஆபருகாம் ஓ தேவன் ஏன் லோத்த பிரிச்சார் எதுக்காக தேவன் பிரித்து வந்தார் ஆனால் அழைச்ச தேவன் உங்களோட நண்பன் உங்கள் ஸ்னேகித உன்னை விட்டு வெளியே போகிறான் அப்படின்னா தெய்வடைய சித்தம் இல்லாமல் வெளியே போக மாட்டான் ரெண்டு பேர் எழுந்து நீ ஜோமன் இருப்பீங்க உன்னை உடைச்சி வெளியே கொண்டு போகிறான் அப்படின்னா அந்த கிரியை சரியில்லை நல்ல பழகிய பாட்டாராக வெளியே போகிறான் ஜோமனுவ உனக்கு விரோதமாக செய்ய முடியாது உன் ஆசீர்வாதம் அவனுக்கு தடையாக இருந்தால் தேவன் வேறுபடித்து கொண்டு போவார் ஏன் வேலையிலிருந்து கற்று நீக்கிறார் ஏன் திடீர்னு குடும்பத்தை பிரித்து கொண்டு போகிறார் பன்னெண்டு வருஷமான பழகனை மற்ற பத்து முப்பது சிலரும் உன் தலைமுடியில் என்ன இருக்க பயப்படாது உன் தலைமுடி விழுவதே தேவனுக்கு சித்தமும் ஜீவனோ ஆத்மாவை ஏன்னா உனக்கு தேவன் பெரியமான காட்சியத்தை காத்திருக்கிறார் உன் நண்பனுடைய அசுத்தம் பாவம் தேவனை தொழுது கொள்ள முடியாமல் போவிடும் இது ஜாக்கிரதையாருங்க ஒரு ஸ்னேகிதர பேசினாலும் நண்பர்கிட்ட பேசினாலும் பாட்டனில் பேசினாலும் தேவனுக்கு சித்தம் இருந்தால் காரியங்களை வாக்கி செய்வா இல்லைனா கத்தர் வேறோட பிடுங்கி எறியுவா கண்களபடி நம்புவோம் ஆபருதாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிதனால அவனை பேரை பெருமைப்படுத்துவேன் உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன் உன்னை ஆசிர்வதிப்பேன் தேவடைய அன்பை காட்டுற உன் ஸ்நேகிதமான நன்மை வைக்காத உனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில் ஓடு உனக்கு நண்பன் உனக்கு ஸ்நேகி தான் கத்துற ஒருவர் தான் அவரை தேற்றுவார் அவரு ஆறுதலைப்பார் தேவடைய சித்தம் இல்லாமல் எந்த மனசுருட்னி பழகாத இன்னைக்கு ஜெயிச்சு கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையில் உன்னை விட்டு வெளியே போகிறாங்களா விட்டு இனிமே வாழ்க்கையில் கத்துற உனக்கு துணை நினைப்பார் இதை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் கத்துற காடிங்கிறது ஆசைவதிங்க ஏன் ஆண்டவர் சில ஜனங்களை ஏன் பிரித்து எடுக்கிறான்னு பார்த்தோம் இன்றைக்கும் நம்ம ஆசீர்வாதத்துக்கு தான் நம்ம தெய்வம் பிரித்து எடுப்பாள் அது ஒவ்வொரு பிள்ளைகளும் காத்து காத்துக்கொள்ளும் ஆசிர்வது இயேசு விநாமத்து நல்ல பிதாவே ஆமை நிச்சயமாகவே இது பார்த்து கொண்டு இருக்க தெய்வ சின்னவே உன் நண்பன் வேலை காலியாகட்டும் எந்த காலியால் ஜோம் பண்ணுங்க ஆகட்டும் உமக்கு சித்தம் இருந்தால் மட்டும் உன் பக்கத்தில் இருப்பாங்க சித்தம் இல்லாமல் கொண்டு போய் விடுவாள் கத்திரையே உனக்கு துணையணு காத்துக்கொள்வா Tomás, me